உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். மக்களை, இன்றைக்கி நான் பேச வந்து ஒரு நல்ல விஷயத்தை முதல்ல பேசிடுறேன். அண்ணன் சீமான் அவர்கள் பனைமரம் ஏறி கல் இறக்கியிருக்காங்க. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் எந்த அரசியல்வாதியுமே பண்ணாத ஒரு விடயத்தை பண்ணியிருக்காரு. லிட்டலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு புரட்சின்னு தான் சொல்ல முடியும். கண்டிப்பாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் நம்ம சுற்றி உள்ள அனைத்து மாநிலங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா கல்லுக்கு தடையே கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் தடை. மற்ற மாநிலங்களில் இருக்க அந்த விவசாயிகள், பனைமரம் வச்சிருக்க விவசாயிகள் பயனடைவாங்க, பனைமரம் ஏறுறவங்க பயனடைவாங்க. இதை சுற்றி எவ்வளவோ வியாபாரம் நடக்கும், பனை மரங்கள் பாதுகாக்கப்படும். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கல்லுக்கு தடை போட்டிருக்காங்க. நம்ம சாதாரணமாக பனைமரம் ஏறினாவே நீ கல் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ண வாய்ப்பெல்லாம் இருக்குது. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பனை மரத்தை எவனாலையும் காப்பாற்றிருக்கவே முடியாது. உண்மையாகவே பனை மரத்துக்காக இருக்கட்டும், இந்த கல்லுக்காக இருக்கட்டும், அந்த கல்லுக்கு தடையை நீக்கணும். கல் பார்த்தீங்கன்னா ஒரு மதுவே கிடையாது. அப்படியே மதுவாக இருந்தாலும் அது உடலுக்கு எந்த ஒரு தீங்கும் அதிகமாக தரப்போகிறது கிடையாது. இவங்க டாஸ்மாக்கில் விற்கிற அந்த மது அளவுக்குலாம் கண்டிப்பாக அது தர வாய்ப்பே கிடையாது. ஆனால் சீமான் அவர்கள் உண்மையாகவே ஒரு புரட்சியை பண்ணிட்டாருங்க இன்றைக்கி. கண்டிப்பாக அது தைரியம் வேணும். பனைமரம் ஏறுறதுக்கு இன்றைக்கி அவர் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ஏறினாங்க. எல்லா மாதிரியும் பனைமரம் ஏறல அப்படின்னு கூட உருட்டுவாங்க. அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. எவனாவது இப்படியாவது ஏற சொல்லுங்கடா, வேற எவனாவது எந்த அரசியல் தலைவராவது இப்படியாவது ஏற சொல்லுங்க. அதை கூட ஏற மாட்டாங்க, அவ்வளோ பயம் இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் தடை போட்டிருக்காங்க கல்லுக்கு. ஒரு இயற்கை பானங்க கல் வந்து ஒரு மரத்துல இருந்து எந்த ஒரு பொருளுமே கலப்படம் செய்யாத ஒன்று தாங்க கல். இப்போ கல்லில் பனம்பால்ல இருந்து நீங்கள் சுண்ணாம்பை கலந்துட்டீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா பதனியாக மாறிடும். இப்போ பனை மரத்துலேருந்து இந்த கல்லுன்னு சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா அது ஒரு பால், அது ஒரு பனம்பால், அவ்வளோதான். இதை தான் அரசு விற்கணும். ஆனால் இதை அரசு விற்காம மதுவை விற்றுக்கிட்டு இருக்காங்க தொழிற்சாலைகள்லேருந்து, மது ஆலை. இதே நம்ம விவசாயிகள்கிட்ட இந்த பனம்பாலை வாங்கி விட்டுறாங்கன்னா கண்டிப்பாக இந்த விவசாயிகள் பணம் அடைவாங்க. சுற்றி இருக்க, அதாவது 1 ஏக்கர் வச்சுருக்கவங்க, 10 சென்ட் 20 சென்ட் வச்சுருக்கவங்க கூட ஒரு 2 மரம் நட்டு விடுவாங்க. சரி, இதனால் பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி அதை பண்ணாமல் தடை பண்ணி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் ஏறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில வேட்பாளர் அக்கா, திருப்பூரில் ஒரு அக்கா வேட்பாளர் நின்னாங்க. இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் கூட வேட்பாளர் நின்னாங்க. அந்த அக்காவும் ஏறி இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களாம், அதாவது பெண்கள் மரத்தில் ஏறதே இப்போ பெருசாக பார்க்கப்படுது. உண்மையாகவே அதெல்லாம் ஒரு நல்ல விஷயங்க. சரி, கெட்ட விஷயத்துக்கு வந்துடலாம். கெட்ட விஷயம்னு சொல்ல முடியாது, என் மனசுக்கு இது நாம் மாறணும் அப்படின்னு தோணுச்சு. ஒன்றும் இல்லைங்க, இனிமேல் நம்ம சேனலில் அரசியல் வீடியோ வராதுங்க. வராதுன்னு சொல்ல விரும்பலை, வரும். அண்ணன் சீமான் அவர்கள் சம்மந்தமாக மட்டும் வரும். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள்னால தான் நீங்களாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க, என்ன இவ்வளோ ஆதரவும் கொடுத்துருக்கீங்க. நானும் அவரை பார்த்து தான் நம்ம அரசியலுக்கே வந்தோம். எனக்குன்னு ஒரு கனவு இருக்குது, தமிழ்நாட்டை அண்ணன் சீமான் அவர்கள் ஆளணும், ஒரு தமிழன் ஆளணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்குது. என்னோட டெய்லி லைஃப் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுலர் பாய் சிம்பு அப்படிங்கிற பேச்சுலர் பையன் சிம்பு அப்படிங்கிற ஒரு சேனல் இந்த நேமை மாற்றிட்டு, Aram silamparasanஐ மாற்றிட்டு அப்படி வச்சுட்டு கொண்டு போகலாம் அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மக்களே. அதுக்கு பல புறக்காரணங்கள் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி அரசியல் அழுத்தங்கள் அந்த மாதிரிலாம் கிடையாது. என்னுடைய குடும்ப சூழ்நிலை இந்த மாதிரி மற்ற காரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு காரணமாக இருக்குது.
கண்டிப்பாக நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு நினச்சா கொடுங்க. ஏன்னா நீங்கள் வந்து அரசியலுக்காக தான் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி கிட்டத்தட்ட 10,000 சப்ஸ்கிரைபர் வரப்போகுது, 9,000 தாண்டிட்டாங்க. அவ்வளோ ஆதரவு கொடுத்துருக்கீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லணும். வெளிநாட்டிலேருந்து எவ்வளவோ தமிழர்கள், புலம்பெயர்ந்த தமிழர்கள், உலக தமிழர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பாருங்கள், இல்லைன்னா நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் வந்து அண்ணன் சீமான் அவர்களை என்றைக்குமே விட்டு கொடுக்க போகிறதெல்லாம் கிடையாது. என்றைக்குமே, என்றைக்குன்னு இல்லை, என்றைக்குமே. ஏன்னா நம்ம அவரை பார்த்து தான் அரசியல் வந்திருக்கோம். எப்படி எப்படியோ போயிருக்க வேண்டிய நம்ம இன்றைக்கி ஒரு நல்வழிப்படுத்த போயிட்டுருக்கோம்னா, தமிழ்நாட்டுக்காக யோசிக்கிறோம், தமிழ் மக்களுக்காக யோசிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது அண்ணன் சீமான் அவர்கள் தான். அவர்கிட்ட வந்து நம்ம தமிழ் மொழி அதை மட்டும் கற்றுக்கல, இயற்கையை பற்றி கற்றுக்கிட்டோம். அவர் இயற்கை சார்ந்து பேசும்போதெல்லாம் கண்டிப்பாக யாராலையுமே தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு பேசவே முடியாது ஒரு அரசியல்வாதியாக இருந்துக்கிட்டு. ஆனால் அவர் அதெல்லாம் பேசுகிறாரு. அவ்வளோ கற்றுருக்கோம் அவர்கிட்ட வந்து நம்ம அவ்வளோ கற்றுருக்கோம். இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லி என்னோடய வாழ்க்கையில் நடக்கிற ஷார்ட்ஸாகவும் போடுவேன், அப்பவும் முழு வீடியோவும் போடுவேன். தேவைப்பட்டால் கண்டிப்பாக நான் சீமான் அவர்களை பற்றியும் வீடியோ போடுவேன், அரசியல் பற்றியும் தேவைப்பட்டால் பேசுவேன். அதுக்காக முற்றுமுழுதாக விடலேன்னு சொல்ல வரல, பேசணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக பேசுவேன். நம்ம சேனல் இன்னும் மானிட்டைசேஷன் கூட ஆகலை. நீங்கள் நினைக்கலாம் என்னடா மானிட்டைசேஷன் வந்தோடனே பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போகிறான் அப்படின்லாம் இல்லை. நம்ம சேனல் இன்னும் மானிட்டைசேஷன் கூட ஆகலை. 3000 வாட்ச் ஹவர்ஸ் தான் இது வரைக்குமே வந்திருக்கு நம்ம சேனலில். அப்படிலாம் ஒன்றும் உங்களை ஏமாற்றலாம் நான் கிடையாதுங்க. அந்த மாதிரி பையனும் நான் கிடையாது. ஏமாத்துற வேலையே கிடையாது, ஏமாற்றலாம் மாட்டோம். இல்லை எனக்கு ஒரு மாற்றம் தேவைப்படுது அப்படின்னு எனக்கு பர்சனலாக தோணுச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த முடிவு எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம சேனல் ஆரம்பிக்கும் போது வந்து நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், கடைசி வரைக்கும் இப்படியே போங்க, எல்லாரும் மாதிரி ஏமாத்திடாதீங்க அப்படின்னாங்க. அதை தான் இப்போ நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம சேனல் ஆரம்பிக்கும் போது நல்ல நோக்கம் தான், நமக்கு இருந்தது நல்ல நோக்கம் தான், அரசியல் பேசணும்னு ஆரம்பித்தோம். இன்றைக்கி தேவைப்படுது ஒரு மாற்றம், எனக்கு பர்சனலாக தேவைப்படுது. யாரையும் ஏமாத்தலைன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு மறுபடியும் என்னை பார்க்கணும், நான் போடுற வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லாருக்கும் ஆதரவு கொடுக்குறீங்க உலகத்தில், எனக்கு தர மாட்டீங்களா அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி மக்களே, இதை தான் சொல்லணும்னு நினச்சேன். இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை மக்களே. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நடக்கிற நான் எப்படி டெய்லியும் வாழ்கிறேன், நான் எங்கெங்கே போகிறேன் வரேன் அப்படிங்கிறத மட்டும் தான் இனிமேல் நம்ம சேனலில் நான் போட போகிறேன். அதில் வந்து கருத்துக்கள் இருக்கும், அரசியல் கருத்துக்கள் கண்டிப்பாக இருக்கும். அரசியல் இல்லாமல் வாழ்க்கை கிடையாது. அதில் வந்து அரசியல் கருத்துக்கள் இருக்கும். பார்ப்போம் நீங்கள் எந்த மாதிரி ஆதரவு கொடுக்குறீங்க, நானும் எந்த மாதிரி செயல்படுறேன் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. நன்றி மக்களே.